கிழிச்சது கிழியாது, பட்டை வச்சது வைக்காது, அப்படி பண்றோமா?
நீங்கள் உங்கள் பவர் மிஷினை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டு மிஷினை இந்த மாதிரி தள்ளணும். அப்படி தள்ளும்போது ஆயில் டேங்கில் இருக்கிற ஆயில் வெளியில் சிந்த வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடையாதான்னு ஒருத்தவங்க கமாண்டில் கேட்டிருந்தாங்க. இதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த பவர் மிஷின் லெக் ரோலர். இந்த ரோலரை மாற்றுறது ரொம்ப ஈஸி தான். ஸ்டாண்டை தூக்கிக்கிட்டு கீழே ஒரு கல்லோ இல்லை கட்டையோ வச்சு பவர் மிஷின் லெக்கில் ஆல்ரெடி இருக்கிற புஷ்ஷை கழட்டிக்கிட்டு நம்ம கொண்டு வந்த பவர் மிஷின் லெக் ரோலரை லெக்கில் இருக்கிற நாலு பக்கமும் மாட்டி விட்டோம்னா நமக்கு ஈஸியாக ஸ்டாண்டை மூவ் பண்ணிக்கலாம். இந்த பவர் மிஷின் ஸ்டாண்டில் ரோலரை பொருத்தின பிறகு மிஷினை செட்டாக முந்நூற்றறுபது டிகிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் மிஷின் வச்சுருக்கிற இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு மிஷினை ஈஸியாக மூவ் பண்ணி அந்த இடத்த சுத்தப்படுத்திக்கலாம். அப்போ தைக்கும் போது மிஷின் நகருமான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. அந்த ரோலரில் இருக்கிற லிவரை ப்ரெஸ் பண்ணால் அந்த லிவர் லாக் ஆகிரும். பிறகு மிஷின் நகரவே நகராது. இந்த மாதிரி தையல் மிஷின் சம்மந்தப்பட்ட டிப்ஸ்களுக்கு மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.